இது ஏழாம் நூற்றாண்டு. தென்னகத்தில் பல்லவ பேரரசு செங்கோல் ஓச்சிய பொற்காலம். விஷ்ணு கோயிலின் வியப்பூட்டும் சிற்பங்கள், கைலாசநாதரின் பிரம்மாண்ட கலையழகு என பல்லவ தேசத்தின் தலைநகர் காஞ்சி வெறும் இராணுவ மையமாக மட்டும் இருக்கவில்லை. அதுவே கலை, சிற்பம், ஆன்மீகம் அனைத்தின் தாயகம். இங்கே அரசர்கள் கூட கலைஞர்களாகவே இருந்தார்கள். பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி முதலாம் மகேந்திரவர்மன். அவர் ஒரு பேரரசர், அதே நேரம் சித்திரக்கலையில் மிகுந்த ஆர்வம் கொண்ட சித்திரக்கார புலி. அவரது ஆட்சியில் கலை ஒரு போர்க்கருவியைப் போலவே கொண்டாடப்பட்டது. இந்த மகத்தான கலை லட்சியத்தின் பிரதிநிதியாக சிற்ப உலகின் மாயன் ஆயன சிற்பியார் திகழ்ந்தார். அவர் கனவெல்லாம் ஒன்றேதான், தன் கண்முன்னே நடனமாடும் ஒரு தேவதையின் அழகை சிலையாக வடிப்பது. அந்த சிலை ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் உயிர்ப்புடன் நிற்க வேண்டும். அந்த நடன தேவதை வேறு யாருமல்ல, அவருடைய அருவை புதல்வி சிவகாமி. அவள் நடனம் காற்றையும் தடுத்து நிறுத்தி ஒளியில் உயிரூட்டும் மந்திரம். சிவகாமி வெறும் நாட்டியக்காரியல்ல, அவள் ஒட்டுமொத்த பல்லவ கலையின் அடையாளம். பல்லவ சிம்மாசனத்தின் அடுத்த வாரிசு இளவரசர் மாமல்ல நரசிம்மவர்மன். கலைப்பிரியர், வீராதி வீரர். ஆனால் அவர் உள்ளம் இரண்டாக பிளவுபட்டிருந்தது. ஒருபுறம் அரியாசனம், மறுபுறம் சிவகாமி. சிவகாமியுடன் ஒரு சந்திப்பு காட்சி. மாமல்லர் அவள் முன் தனது மனப்போராட்டத்தை வெளிப்படுத்துகிறார். என்னுடைய மூன்று நாள் ஞாபகமில்லாமல் போனதற்கு முக்கியமான இராஜாங்க வேலைகள் குறுக்கிட்டன சிவகாமி. பல்லவ சாம்ராஜ்யத்தில் பல வருஷங்களாக இல்லாத பெரிய யுத்தம் வந்திருக்கிறது. வீரம் அவருக்கு கவலை தரவில்லை. வேல்களையும் வாள்களையும் கண்டு பயப்படுகிறவன் அவர் அல்ல. ஆனால் சிவகாமியின் கரிய விழிகளிலிருந்து கிளம்பி பாயும் வாள்களையும் வேல்களையும் கண்டுதான் அஞ்சுகிறேன் என்று அவரிடம் சொன்னது மாமல்லரின் காதலின் ஆழத்தை உணர்த்தியது. இந்த காதல் கதைக்கு தெரியாத ஒரு திருப்பத்தை அளிக்க ஒரு புதிய பாத்திரம் காஞ்சிக்குள் நுழைகிறார். அவர் வீரத்தை நாடி வந்தவரல்ல. திருநாவுக்கரசரிடம் சிவதீட்சை பெற்று துறவு வாழ்க்கையை ஏற்க காஞ்சிக்கு வந்த பரஞ்சோதி. ஆனால் விதி அவரை வேறொரு வழியில் திருப்பியது. வெறி பிடித்த யானையிடமிருந்து சிவகாமியையும் அவரது தந்தை ஆயனரையும் ஈட்டி எறிந்து காப்பாற்றுகிறார் பரஞ்சோதி. ஒரு துறவிக்கு உரிய தியானத்தை கோரி வந்தவன் ஒரு நொடியில் பல்லவ நாட்டின் தலையெழுத்துடனே பிணைக்கப்படுகிறான். ஆனால் இந்த பேரழகையும் பெருமையையும் தகர்க்க வடக்கிலிருந்து ஒரு பேராசை புயல் எழுந்தது. அவன் சளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி. பல்லவ சாம்ராஜ்யத்தை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர காஞ்சி கோட்டையை கைப்பற்ற கருணையற்ற படையுடன் பாய்ந்து வருகிறான். இந்த ஆபத்தை சற்றும் எதிர்பார்க்காத மகேந்திர பல்லவன் புலிகேசியை வழியிலேயே இடைமறிக்க சிறு படையுடன் கிளம்புகிறார். எதிரி கோட்டைக்கு வெளியே மட்டுமல்ல, புலிகேசியின் அண்ணனான நாகநந்தி புத்த பிக்ஷு வேடத்தில் காஞ்சிக்குள் ஊடுருவி ஒற்றனாக சதி செய்தான். அவனது தீய எண்ணம் சிவகாமியின் மீதும் படர்ந்திருந்தது. இந்த அரசியல் மோதல் தனிப்பட்ட மோதலாக மாறும் முதல் புள்ளி இதுதான். காஞ்சியின் பெருமை, சிவகாமியின் அழகு, மாமல்லரின் காதல், பரஞ்சோதியின் பக்தி என அனைத்தும் இப்போது ஒரே ரகசிய சதியால் போரின் நடுவில் தள்ளப்பட இருக்கிறது.
இதுதான் நம்ம Enga ooru thamizh channel. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.